ஹைரன், சௌம், சௌம் என்று சொன்னால் நோன்பு, சௌம் என்று சொல்லலாம். அதை நாங்கள் ஏற்கனவே பார்த்த மாதிரி சியாம் என்று சொல்லலாம். ஷிஅர் கவிதை. யா ஷஹ்ர சௌமி லகம் நர்ஜு லவ் ஜிஅத சரீஅன் பில் பிஷ்ரி கம் ஹுப்பின் ஃபீக பினா யம்தி கம் ஷௌக்கின் ஃபீக பினா யஜ்ரி நஷ்தாக்கு லினஸ்மஅ மௌஇஸத்தன் ونقوم الليل إلى الفجر ونحن لصوم وقيام لتقر العين من الأجر ونتوق لذكر نسمعه ليذوب الذنب مع الذكر ونحن لجمع ووصال بقريم سحاب كالزهر يا شهر الصوم لكم حبي أفديك بنفسي من شهري. Right. யா ஷஹ்ர ஸௌம், யா என்றது விழிப்புக்குறி, ஹர்ஃபுன் நிதா. யா ஷஹ்ர ஸௌம், ஷஹ்ர் என்றால் மாதம், நோம்பின் மாதமே. லக்கம் நர்ஜு, ரஜா யர்ஜு என்று சொன்னால் பாருங்க எதிர்பார்க்க, ஹோப் எதிர்பார்க்கும். லக்கம் நர்ஜு, ரஜா யர்ஜு நர்ஜு, நாங்கள் உன்னை எவ்வளவு எதிர்பார்க்கிறோம் நோம்பின் மாதமே. லக்கம் நர்ஜு, நாங்கள் எவ்வளவு எதிர்பார்க்கிறோம். லவ் ஜிஅ்த, நீ கொண்டு வந்தால், லவ்ன்றது இஃப் ஆழ்ந்த கருத்து, ஜஅத ஜாஅ ஜிஅ்த நீ கொண்டு வந்தால், சரீஅன் அவசரமாக, இதை பில் பிஷ்ரி, ஜாஅ பி என்று சொன்னால், ஜா என்று சொன்னால் வந்தான், ஜாஅ பி என்று சொன்னால் கொண்டு வந்தான், பிஷ்ரு என்று சொன்னால் நன்மாராயணம். இந்த சொற்கள் தரப்பட்டிருக்குது பார்த்துக்கோ. பிஷ்ருன் நன்மாராயணம், புஷ்ரான்னு சொல்லுவோமே புஷ்ரா. நன்மாராயணத்தை அவசரமாக நீ கொண்டு வந்தால் என்று மொழிபெயர்க்கிறதை விட நேரடி கருத்து அப்படித்தானே. நோம்பின் மாதமே நாங்கள் உன்னை எதிர்பார்க்கிறோம், நீ அவசரமாக நன்மாராயணங்களை கொண்டு வருவாய் என. நோம்பின் மாதமே அவசரமாக நன்மாராயணங்களை நீ கொண்டு வருவாய் என்று என நாங்கள் எவ்வளவோ எதிர்பார்க்கிறோம்.
கம் ஹுப்பின் ஃபீக பினா யம்தி. கம் ஹுப்புன் என்று சொன்னால் கம் ஹுப்பின் எவ்வளவு ஆசை இரக்கம். ஹுப் என்று சொன்னால் ஃபீக உன்னிலே, உன்னிலே எவ்வளவு நாங்கள் ஆசை வைத்திருக்கிறோம், அன்பு வைத்திருக்கிறோம். பினா யம்தி அந்த ஆசை எங்களை கடந்து செல்கின்றது. கம் ஹுப்பின் ஃபீக் அதாவது நோம்பின் மாதிரி உன்னை நாங்கள் எவ்வளவு நேசிக்கிறோம். பினா யம்தி எங்களை நீ கடந்து செல்கிறாய். கம் ஷௌக்கின் ஃபீக பினா யஜ்ரி. ஷௌக் என்று சொன்னால் ஆசை, ஆர்வம். அப்ப உன்னில் நாங்கள் எவ்வளவு ஆசை ஆர்வம் வைத்திருக்கிறோம். கம்ன்றது எவ்வளவு, பினா யஜ்ரி அந்த ஆசையில நாங்க எங்களை நீ கடந்து செல்கிறாய். யஜ்ரி ஜரா யஜ்ரி என்று சொன்னால் சென்றது அல்லது ஓடியது என்று கருத்து. இந்த கவிதை அடியால கவிஞர் சொல்ல வர விஷயம் என்று சொன்னால், நோம்பின் மாதமே உன்னை நாங்கள் எவ்வளவு நேசிக்கிறோம், உன் மீது நாங்கள் எவ்வளவு ஆசை வைத்திருக்கிறோம், சரியா? அந்த ஆசை ஆர்வத்தோடு தான் நீ எங்களை கடந்து செல்கிறாய். நஷ்தாக்கு இஷ்டாக்க என்று சொன்னாலும் ஆசை வைத்தான். இங்கே மூன்று சொற்கள் இருக்கின்றது ஒரே கருத்துல. இஷ்டாக்க லீ அல்லது இஷ்டாக்க இலா, ஹன்ன யஹுன்னு, அதே போல தாக்க யத்தூக்கு, எல்லாமே ஒரே கருத்து, ஆசை வைத்தான் என்று கருத்து வரும். இங்க நஹ்னு வல்லுமில நஹ்னு வரும். அப்ப இஷ்டாக்க இலா, ஹன்னலி அல்லது ஹன்ன யஹுன்னு இலா, தாக்கலி அல்லது தாக்க இலா, ஆசை வைத்தான், எல்லாம் ஒரே கருத்தை. அல்லது ஷவுக்கு வாரது. இப்ப நஷ்டாக்கு நாங்கள் ஆசைப்படுகிறோம், ஆர்வம் கொள்கிறோம். லினஸ்மஅ செவிமடுப்பதற்கு, மௌஇதத்தன் உபதேசத்தை, ஒரு உபதேசத்தை நாங்கள் செவிமடுப்பதற்கு நாங்கள் ஆசை வைக்கிறோம். நோம்பு மாசத்துல நிறைய பயான்கள் நடக்கும். மேலும் வனக்கூமல்லையில இரவில் நின்று தொழுவதற்கும் ஆசை வைக்கிறோம். இலல் ஃபஜ்ரி ஃபஜ்ர் வரைக்கும், ஃபஜ்ர் வரைக்கும் இரவிலே இங்கே காம யக்கூமுன்னால் நின்று தொழுகிறது என்றால் நஷ்தாக்கு லினஸ்மஅ வனஷ்தாக்கு லினகூமல் லைல இலல் ஃபஜ்ர், வாவுல் அத்ஃப். ஃபஜ்ர் வரைக்கும் இரவிலே நின்று வணங்குவதற்கும் உபதேசத்தை நாங்கள் செவிமடுப்பதற்கும் ஆசைப்படுகிறோம், ஆர்வம் கொள்கிறோம். மேலும் வனஹுன்னு இந்த ஹன்ன நஹ்னுண்டு வராது என்று சொன்னால் கீழே நஹுன்னு தான் வந்திருக்குது, லீயும் வந்திருக்குது. எனவே நஹுன்னுன்றதன் மிக பொருத்தம், அச்சுப்பிள்ளை ஒன்றிருக்குது. வனஹுன்னு ஸௌமின் வ கியாமின், நோன்பு பிடிப்பதற்கும் நின்று வணங்குவதற்கும், கியாம் நின்று கொண்டிருக்கிறதல்ல, நின்று வணங்குவதற்கும் நாங்கள் ஆசைப்படுகிறோம், ஆர்வம் கொள்கிறோம். எதற்காக வேண்டி? தகர்ரல் ஐனு, பாருங்க, தகர்ற குர்ரத்துல் ஐன் என்று சொல்றது கண் குளிர்ச்சி. கர்ரல் ஐனு, கர்ரத்தில் ஐன் என்று சொன்னால் கண் குளிர்ச்சி அடைந்தது. தகர்ரல் ஐனு கண் குளிர்ச்சி அடைவதற்கு. எதனால? மினல் அஜ்ரி, கூலியினால். நாங்கள் நோன்பு பிடித்தால், நின்று வணங்கினால் கூலி நன்மை கிடைக்கும். அஜ்ருன்றது இங்க அவங்களுக்கு தெரியும், கூலி நன்மை. கூலியினால் கண்கள் கண் குளிர்ச்சி அடைவதற்கு, கண் குளிர்ச்சி அடைவதற்காக வேண்டி நோன்பு பிடிப்பதற்கும் நின்று வணங்குவதற்கும் நாங்கள் ஆசைப்படுகிறோம், ஆர்வம் கொள்கிறோம். மேலும் ஆர்வம் கொள்கிறோம், ஆசைப்படுகிறோம். வனதூகு லிதிக்ரின், திக்ர் என்று சொல்வது ஞாபகப்படுத்துறது, நினைவு கூறுறது, அல்லது திக்ர் என்று சொல்வது இன்னொரு கருத்து இருக்குது, உங்களுக்கு தெரியும், அல்லாஹ்வை நினைக்கிறது. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அந்த செயற்பாடுக்கும் திக்ர் உண்டு. வனதூகு லிதிக்ரின் நஸ்மஉஹு, நாங்கள் செய்மடுக்கின்ற அந்த அல்லாஹ்வை நினைவு கூறுவதை நாங்கள் ஆசைப்படுகிறோம். திக்ர் செய்வதற்கு நாங்கள் ஆசைப்படுகிறோம். சமி அயஸ்மௌ நாங்கள் கேட்கிற செய்மடுக்கிறோம். எதற்காக வேண்டி? லியதூப ஸன்பு மஅ திக்ரி, தாப என்று சொன்னால் கரைகிறது. லியதூப ஸன்பு பாவம் கரைவதற்காக வேண்டி. எதோட? மஅ திக்ரி, திக்ர் செய்யறதோட, அல்லாஹ்வை நினைவு கூர்வத்தோட பாவங்கள் கரைவதற்காக வேண்டி நாங்கள் கேட்கின்ற நினைவு கூறலை, அல்லாஹ்வை நினைவு கூறுவதை நாங்கள் ஆர்வம் கொள்கிறோம். அதை திக்ர் செய்வதற்கு நாங்கள் ஆசைப்படுகிறோம். மேலும் வனஹுன்னு லிஜம்இன் வ விசாலின், மேலும் நாங்கள் ஆசைப்படுகிறோம் லிஜம் ஒன்று சேர்வதற்கு, விசால் இணைவதற்கு. ஜாப யதூபு கரைந்தது, தன்புன் ஜுனூபுன்னல் பாவம். அடுத்து பாருங்க, வனஹுன்னு லிஜம்இன் வ விசாலின், ஒன்று ஜமஅன சேர்த்தான், சேர்ந்தான், இஜ்தம. விசால் என்று சொல்றது வந்து கனெக்ட் ஆகிறது, இணைகிறது. வனஹுன்னு லிஜம்இன் வ விசாலின் பிகரீமி சிஹாபின், சிஹாப் என்று சொல்றது வந்து சாஹிப்த பன்மை, நண்பர்கள். சாஹிபுன் அஸ்ஹாபுன் சாஹிபுன் சஹாபத்துன் சிஹாபுன் சுஹ்புன் எல்லாம் இது பண்ணு. பிகரீமி சிஹாபின் நல்ல நண்பர்களோடு இணைவதற்கும் சேர்வதற்கும் நாங்கள் என்ன செய்றோம்? ஆசைப்படும். நோம்பு மாசத்துல நல்ல நண்பர், கரீமு சிஹாபுன்றது கண்ணியமான மதிக்கத்தக்க நண்பர்களுடன் இணைவதற்கும் சேருவதற்கும் நாங்கள் ஆசைப்படுகிறோம். எதை போன்ற? கஸ்ஸுகுரி பூக்களை போன்ற.
ஜஹ்ரத்துன்ற பன்மை ஜஹ்ருன் அல்லது ஜுஹ்ருன் பூக்கள். பூக்களை போன்ற நல்ல நண்பர்களுடன், கண்ணியமான நண்பர்களுடன் இணைவதற்கும் சேர்வதற்கும் ஆசைப்படுகிறோம். யா ஷஹ்ர ஸௌமி, நோன்பின் மாதமே, லக்கம் ஹுப்பி, எவ்வளவு என்னுடைய நேசம் அன்பு இருக்கிறது. அதாவது நோன்பின் மாசமே நான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேன், நான் உன் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறேன். அஃதீக, ஃபதா யஃப்தி என்று சொன்னால் அர்ப்பணித்தான், தியாகம் செய்தான். அஃதீக பினஃப்சி, என்னையே நான் தியாகம் செய்கிறேன், என்னையே நான் அர்ப்பணிக்கிறேன். மின் ஷஹ்ரி, இந்த மாதத்துக்காக, மின் ஷஹ்ரி, மின் ஷஹ்ரி சியாம், நோம்பு மாசத்தை உயிர்ப்பிப்பதற்காக வேண்டி என்னையே நான் அர்ப்பணிக்கிறேன். நோம்பின் மாதமே நான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேன், என்னுடைய நேசம் அன்பு எவ்வளவு இருக்கிறது. இந்த மாதத்துக்காக வேண்டி என்னை நானே உனக்காக அர்ப்பணம் செய்கிறேன், தியாகம் செய்கிறேன்.